ஹலோ வணக்கம். பருப்பு போளியை அருமையான டேஸ்ட்டோட எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க, அதுக்கு நம்ம Gramiya Samayal சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் நீங்கள் பார்க்கலாங்க. வாங்க இப்போ போளி செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு கோதுமை மாவு, மைதா மாவு ரெண்டும் ஒரே அளவாக எடுத்துருங்க. எடுத்துட்டு அதுக்கு தேவையான உப்பு, கொஞ்சம் உப்பு கம்மியாக தான் சேர்க்கணும். சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துருங்க. அரை ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து பிசைஞ்சிருங்க. அப்போ தான் சாப்பிடும்போதே நல்ல மிருதுவாக சுவையாக இருக்குங்க. நாம் போளி செய்கிறதுக்கு பூரணம் தயாரிக்கணும். அதுக்கு கடலை பருப்பு முந்நூறு கிராம் எடுத்துருக்கேங்க. அதை கழுவிட்டு குக்கரில் ஒரு விசில் வச்சு எடுத்து பாருங்கள். நம்ம அதை கிள்ளுனா பருப்பு உடையணும். உடஞ்சிருச்சுன்னா ரெடி ஆயிரும். எடுத்து ஆற வச்சு அதை மிக்சி ஜாரில் சேர்த்து பவுடர் பண்ணி எடுத்து வச்சுருவோங்க. ரெண்டு பெரிய தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ பூரணம் தயாரிக்க ஆரம்பிக்கலாம். துருவின தேங்காயை வாணலியில் சேர்த்துருங்க. ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் நெய் சேர்த்துருங்க. சேர்த்து தேங்காய் நல்லா செவக்க வறுத்துறணுங்க. நல்லா வறுத்ததும் நான் வந்து வெள்ளைப்பாகு எடுத்து வச்சுருக்கேங்க. வெள்ளைப்பாகு சேர்த்து அதையும் சேர்த்து கிளறிடுங்க. நல்லா ஒன்று சேர்ந்து வரவும் நாம் பவுடர் பண்ணி எடுத்த பருப்பு, ஏலக்காய் பவுடர் எல்லாம் சேர்த்து கலந்து இறக்கி ஆற வச்சு எடுத்து வச்சுருங்க. இது ஒரு மாதம் ஆனாலும் கெடாதுங்க. நாம் பூரணத்தை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா நமக்கு தேவையானப்போ போளி வேணும்னா போளி செய்யலாம், சுயம் வேணும்னாலும் செய்யலாம். நான் சுயத்துக்கும் சேர்த்து தாங்க இந்த பூரணம் தயாரிச்சிருக்கேன். நாம் ஒரு நாள் சுயம் வீடியோவும் நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள். ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டோட மொறு மொறுன்னு அருமையாக இருக்குங்க. போளியும் அருமையான சுவையோடு இருக்கும். வாங்க இப்போ நாம் போளி செய்ய ஆரம்பிக்கலாம். பூரணம் தயாரானதும் அதை எடுத்து வச்சுருங்க. நெய் வந்து ஒரு அஞ்சாறு ஸ்பூன் சேர்க்கணுங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ சேர்த்து கிளறி கிளறி எடுத்து வச்சுருங்க. அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம மாவு பிசையும் போது பசும்பால் சேர்த்து கூட பிசைஞ்சாலும் ரொம்ப மிருதுவாக சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், பூரணம் தயாரிச்சு இதை எடுத்து வச்சுருவோம். நம்ம எடுத்து வச்ச மாவை நல்லா பரத்திட்டு நடுவில் பூரணம் வச்சு மடித்து தேய்ச்சி நெய் சேர்த்து எடுத்துட்டீங்கன்னா சூப்பரான போளி ரெடி.